Welcome government officers. நான் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயில்டாக ஒரு கட் ஆஃப் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கட் ஆஃப் வீடியோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு TNPSC group 4 notification release பண்ணும்போது 6244 வேகன்சி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு அடண்டம் 1Aல 480 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. அடண்டம் 1Bல 2208 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்தது அடண்டம் 1Cல வந்து நமக்கு 559 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ டோட்டலாக இப்போ நமக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9491 வேகன்சி இருக்குது. நான் இதை கால்குலேட் பண்ணுறதுக்காக அப்ராக்சிமேட்டாக 9500ன்னு வச்சுக்கிறேன். இதில் நமக்கு விஏஓ அண்ட் ஜேஏக்கான வேகன்சி மட்டும் 6450, டைப்பிஸ்ட்கான வேகன்சி 2400, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்கான வேகன்சி 650. இதுதான் இப்போ நமக்கு கரண்ட் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎன்பிஎஸ்சி கையில் தான் இருக்குது. அவங்க நினச்சா இன்க்ரீஸும் பண்ணலாம், அவங்க நினச்சா டிக்ரீஸும் பண்ணலாம். ஸோ அது வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ இப்போ இருக்கிற வேகன்சியை வச்சு எந்த ரேங்க்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு விஏஓ அண்ட் ஜேஏக்கு வந்து 6450 வேகன்சியில் நமக்கு ரிசர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 31, பிசிக்கு 26.5, பிசிஎம்க்கு 3.5, எம்பிசிக்கு 20, எஸ்சிக்கு 15, எஸ்சிஏக்கு 3, எஸ்டிக்கு 1, இந்த மாதிரி நமக்கு ரிசர்வேஷன் இருக்குது. இதில் நமக்கு ஜென்ரலில் வந்து 2000 வேகன்சி வரைக்கும் நமக்கு இருக்குது. ஸோ 2000 ரேங்க்குள்ளே இருந்தால் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு 99% வாய்ப்பு இருக்குது. அடுத்து நீங்கள் பிசி கம்யூனிட்டியாக இருந்தால் 1710 வரைக்கும் உங்களுக்கு ஜேஏ அண்டு விஏஓவில் கிடைக்கும். நான் வந்து விஏஓ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலை, ஜேஏ தான் கிடைக்கும்னு சொல்லலை, ரெண்டில் ஏதோ ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களுக்கு பிசிலையும் 2000 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்ரல் இருக்கிற வேகன்சியெல்லாம் மற்ற கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களும் எடுக்க முடியும். அதனால பிசிக்கு 2000 வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் மேலே கொடுத்துருக்கிறத வந்து உங்களோட மேக்ஸிமம் பாசிபிலிட்டி எடுத்துக்கோங்க, அதாவது 100% வேலை கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. கீழே கொடுத்துருக்கிறது வந்து ஒரு 75% அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது பிசிஎம்க்கு வந்து 226 வரைக்கும் உறுதியாக கிடைக்கும், 270 வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எம்பிசி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு 1290 வரைக்கும் ஜேஏ கிடைக்கும், 2450 வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது எஸ்சிக்கு 968 ரேங்குக்குள்ள இருந்தால் கிடைக்கும், 1050 ரேங்குக்குள்ள இருந்தாலுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது எஸ்சிஏக்கு 194 வேகன்சிஸ்குள்ள நீங்க ரேங்குக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா கிடைக்கும், 230 வரைக்கும் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ்டிக்கு வந்து நீங்க 65 ரேங்குக்குள்ள இருந்தாலும் கிடைக்கும், 80 ரேங்குக்குள்ள இருந்தாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து ஸ்பெசிஃபிக்கா பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ் மட்டும் நிறைய பேர் நம்ம கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ரேங்குக்குள்ள கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது வந்து நான் தெளிவாக சொல்றேன். அதுவுமே உங்களுக்கு ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஒரு டைப் பிடபிள்யூடியில் இருக்கிறவங்க வந்து அந்த டைப்ல இருக்கிற வேகன்சிஸ் மட்டும்தான் எடுக்க முடியும், இன்னொரு டைப்ல இருக்கிறவங்க இருக்கிற வேகன்சிஸை எடுக்க முடியாது. அதனால நான் இங்கே கொடுத்துருக்கிற வேகன்சியை நீங்கள் ஜஸ்ட் 4ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க.
அதில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 100% கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். நம்ம சேனலில் பிடபிள்யூடிக்கு மட்டும் தனியாக நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க கமெண்ட் செக்ஷனில். ஸோ அதுக்காக நான் இந்த வீடியோலேயே பிடபிள்யூடியையும் தனியாக பிரிச்சிட்டேன். இதுவும் நான் ரிசர்வேஷன் படி தான் கொடுத்துருக்கேன். நமக்கு எல்டி ஹெச்ஹெச் அப்படிங்கிற ஒவ்வொரு டைப்புக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதனால நான் இது மொத்தமாக 4% ரிசர்வேஷனை எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ரேங்குக்குள்ள இருந்தால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இது வந்து நான் மொத்தமாக 4% எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அந்த ஒரு பர்டிகுலர் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா, அதாவது பர்டிகுலர் டைப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஃபுல்லாகவே கிடைக்கும்னு அர்த்தம் இல்லை. இதை விட கம்மியாக இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பட் நான் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் பாசிபிலிட்டி தான் கொடுத்துருக்கேன். அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பிடபிள்யூடியில் வந்து 55 ரேங்குக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். ஜென்ரலில் பிடபிள்யூடி பிசியாக இருந்தால் 55 கிடைக்கும். பிடபிள்யூடி பிசிஎம்மாக இருந்தால் 7 ரேங்க் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். பிடபிள்யூடி எம்பிசியாக இருந்தால் உங்களுக்கு 80 ரேங்க் வரைக்கும் VA1 JA கிடைக்கும். பிடபிள்யூடி எஸ்சிக்கு 30 ரேங்குக்குள்ளே இருந்தால் கிடைக்கும். அதே மாதிரி எஸ்சிஏக்கு 6 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்டிக்கு 2 ரேங்க்ல இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் நான் உறுதியாக கிடைக்கிறத மட்டும்தான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் இருக்கிறது வந்து கிடைக்காதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்காதீங்க. இதுக்கப்புறம் இருந்தாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து 100% அந்த மாதிரி நான் சொல்கிறேன். இதுவுமே நான் இங்கே தெளிவாக சொல்லிடுங்க. இது வந்து நான் 4% தான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். அதனால நீங்கள் அந்த டைப்பில் இல்லை வேறு டைப்பில் இருக்கீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். அடுத்தது டைப்பிஸ்ட்டுக்கான ஜென்ரல் பார்த்தலாம். 2400 வேகன்சி இருக்குது. இதில் ஜென்ரலுக்கு வந்து 744 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். பிசிக்கு 636 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். 700 வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிசிஎம்க்கு 72 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 90 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது எம்பிசிக்கு 480 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 525 ரேங்க் வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்சிக்கு 360 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். 395 வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எஸ்சிஏக்கு 72 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 90 ரேங்க் வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்டிக்கு டைப்பிஸ்ட் 24 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 30 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதுலேயும் அதே மாதிரி நான் பிடபிள்யூ டைப்பிஸ்ட்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜென்ரல் இருந்தால் 30 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். பிசியில் இருந்தால் 28 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். பிசிஎம்ல இருந்தால் 4 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எம்பிசியில் இருந்தால் 21 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்சியில் இருந்தால் 16 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்சிஎல் இருந்தால் 4 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்டியில் இருந்தீங்கன்னா 2 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். அடுத்தது நம்ம ஸ்டெனோ டைப்பிஸ்ட் பார்க்க போகிறோம். ஸ்டெனோ டைப்பிஸ்ட்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 650 வேக்கன்சி கரண்ட்ல இருக்கு. இதுல ஜென்ரல்ல வந்து நீங்க 202 ரேங்க்ல இருக்கிறதா கண்டிப்பா கிடைக்கும். பிசியில் இருக்கிறவங்களுக்கு 173 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். 200 ரேங்க் வரைக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிசிஎம்ல 20 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 25 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எம்பிசியில் 130 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். 150 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ்சியில் 98 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 110 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எஸ்சிஏக்கு 20 ரேங்க் வரைக்கும் உறுதியாக கிடைக்கும். 25 ரேங்க்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ்டியில் 7 ரேங்க் வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். 9 ரேங்க் வரைக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுலேயுமே நான் பிடபிள்யூடி தனியாக கொடுத்துருக்கேன். இதில் வந்து ரிசர்வேஷன் படி தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அதனால ஜென்ரல் இருந்தீங்கன்னா 9 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். பிசில இருந்தால் 8 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எம்பிசில இருந்தால் 1 ரேங்க்குக்கு கிடைக்கும். பிசிஎம்ல இருந்தால் 6 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்சியில இருந்தால் 5 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்சியில இருந்தால் 1 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். எஸ்டிக்கு இங்கே நான் கொடுக்கல, பட் வேக்கன்சி அந்த இடத்துல உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுலேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே பேஸ்ட் ஆன் வேகன்சி தான். நான் இது வந்து பேஸ்ட் ஆன் பர்சன்டேஜில் கொடுத்துருக்கேன். ஸோ இது உறுதியாக கிடைச்சிரும் அப்படின்னுலாம் நான் எங்கேயுமே மென்ஷன் பண்ணலை. நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு ஜென்ரலில் இருந்தீங்கன்னா உறுதியாக கிடைச்சிரும். பட் பிடபிள்யூடி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்காதீங்க. அது வந்து உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க என்ன போஸ்ட் எடுக்கிறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு என்ன போஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியும். ஸோ அதை மட்டும் தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் கமெண்ட்டில் கேட்காதீங்க. உங்களுக்கு அதை தவிர வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. சப்போஸ் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கறதுக்கு ஆக்வர்டாக ஃபீல் பண்ணீங்கன்னா இன்ஸ்டா ஐடி இருக்குது. நீங்கள் இன்ஸ்டா ஐடி வழியாகவும் நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு கமெண்ட்டுக்கு கீழே போய் கமெண்ட் பண்ணும்போது அந்த கமெண்ட் வந்து எனக்கு காமிக்காது. ஸோ நான் ரிப்ளை பண்ணலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் லேட்டஸ்ட்டாக வந்த வீடியோக்கு கீழே டேரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு ஷோ ஆகும். அப்போ தான் நான் ரிப்ளைவும் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் கட் ஆஃப் எதுக்குள்ளே வரும், அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாமா இல்லை வெயிட் பண்ணலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்தது உங்களுக்கு என்ன வீடியோ வேணும், என்ன கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.